الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் கத்தாரில் இலங்கை முஸ்லிம்களுக்கான பெருநாள் தொழுகையை, அதாவது குறிப்பாக ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை முடித்துவிட்டு இந்த இடத்தில் குழுமிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். வழமையாக நடை நடைபெற்று வரும் இந்த ஈத் பெருநாள் தொழுகையை எஃப்எஸ்எம்ஏ, அதாவது Federation of Sri Lankan Muslim Association எனும் எங்களுடைய இலங்கை முஸ்லிம்களுக்கான சம்மேளனம் நடாத்தி வருகின்றது. அல்ஹம்துலில்லாஹ், இம்முறையும் இந்த ஏற்பாடை மிக சிறந்த முறையில் வந்து எஃப்எஸ்எம் மூலமாக இந்த நிகழ்வு நடாத்தப்பட்டது. கிட்டத்தட்ட எங்களுடைய முழு ஸ்ரீலங்கன் முஸ்லீம்ஸ், கத்தாரில் வாழும் முஸ்லீம்கள் அனைவரும் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு மேற்பட்ட சகோதர சகோதரிகள் இந்த இடத்தில் குழுமி தனது பெருநாள் தொழுகையை நிறைவேற்றி கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். இந்த நிகழ்வை, இந்த ஏற்பாட்டை முழுமையாக செய்வதற்கு உதவி செய்த எங்களுடைய இந்த எஃப்எஸ்எம்ஏ அமைப்பின் கீழ் இருக்கும் ஊர் அமைப்புகள், அதே நேரத்தில் அங்கத்துவ அமைப்புகளுக்கும் அதனுடைய சகோதரர்களுக்கும், அதே போல் வந்து இந்த அமைப்பு இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடாத்தி முடித்து தந்த எங்களுடைய ஸ்பான்சர்ஸ் அவர்களுக்கும், அதே போல் வந்து எஃப்எஸ்எம்ஏனுடைய ஒர்க்கிங் கமிட்டி, அதே போல் வந்து இந்த பாடசாலை எங்களுக்கு, அதாவது ஸ்டஃபர்ட் ஸ்ரீலங்கன் ஸ்கூலில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வை பாடசாலை வளாகத்தை தந்த எங்களுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், அதனுடைய சேர்மன், அதனுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், அதே போல் மேனேஜ்மெண்ட், அதே போல் வந்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடாத்துவதற்கு உதவி செய்த பெண்கள் தரப்பில் வாலண்டியர்ஸாக கடமையாற்றிய எங்களுடைய உமன்ஸ் இன் ஸ்போர்ட்ஸ் அமைப்பினுடைய வாலண்டியர்ஸ் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அதேவாக நான் இந்த இடத்தில் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய ஸ்கை தமிழ் அமைப்பு அவர்கள் நேற்று இரவிலிருந்து இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு பல்வேறு வகையில் எங்களுக்கு மீடியா சப்போர்ட்டை தந்திருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மக்கள் தொகை வந்ததுக்கு அவர்களுடைய மீடியா சப்போர்ட் மிக பிரதான காரணமாகும். இந்த லைவ் நிகழ்ச்சியையும் மிக சிறப்பான முறையில் அவர்கள் தந்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அந்த அவர்களுடைய உரிமையாளர், அவர்களுடைய மேனேஜ்மெண்ட், அதே போல் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்வை நடாத்துவதற்கு நிறைய பல்வேறு வகையில் உதவி செய்த எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் இந்த இந்த நேரத்தில் நான் எனது நன்றியை தலைவர் என்ற அடிப்படையில், எஃப்எஸ்எம்இன் தலைவர் என்ற அடிப்படையில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இம்முறையும் சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. வழமை போல் நடைபெற்ற நிகழ்வுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், அதே போல் இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாக வந்து நடாத்திய எங்களுடைய இமாம் பாரிஸ் மதனி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹு ஃபீக்.
இலங்கை முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு ஈதுக்கு முபாரக், தகப்பலுல்லாஹு மின்னா வமின்கும். இந்த பெருநாள் வாழ்த்தை நாம் ஷேக் அப்துல்லா பின் ஜெயித் அல் மஹ்மூத் கல்ச்சரல் சென்டர், கலாச்சார நிலையம், கத்தார் அவுகாஃபு கீழே செயல்படக்கூடியது. இதன் சார்பாக முழு கத்தார் வாழ் இலங்கை முஸ்லிம்களுக்கும் மீண்டும் ஒரு முறை ஈத் முபாரக், தகப்பலுல்லாஹு மின்னா வமின்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கத்தார் உட்பட உலகெங்கும் பரந்து வாழும் இஸ்லாமிய நெஞ்சங்களுக்கு சிடபிள்யூஎஃப் கத்தார் அமைப்பின் ஈத் முபாரக், ஈதுல் அத்ஹா நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் happy Eid Mubarak. Qatar living clean clean சார்பாக அன்பான பெருநாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
கட்டாரில் வாழ்கின்ற என்னுடைய இலங்கை சகோதரர்களுக்கு இனிய ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கத்தாரில் வாழக்கூடிய அனைத்து இஸ்லாமிய உறவுகளுக்கும் இனிய ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். ஈத் முபாரக்.